என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ உறங்கும் பொழுது உன்னுடைய தலையணைக்கு அடியில் இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டு உறங்கினால் போதும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே உனக்கு தெளிவாக மாறுவதை நீயாகவே உணரப் போகிறாய். அது மட்டுமல்லாமல் தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இனி உன் கண் முன்னால் வராது. அதுபோல தெய்வ சக்திகள் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்தும் கொள்ளப் போகிறாய். என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் நீ முன்பே அறிந்திருக்கலாம். சில நேரங்களில் உனக்கு அது தெரியாமல் கூட போயிருக்கலாம். நீ தெரியாத பட்சத்தில் இதுவே உனக்கான நல்ல நாள். இன்று இதை செய்துவிட வேண்டும் என்று நீ செய்துவிட வேண்டும். இத்தனை நாட்களாக இதனை தெரியாமல் இருந்திருக்கிறோம் என்று நிச்சயமாக என் குழந்தையே நீ இதை நினைத்து பார்ப்பாய். இந்த கருப்பன் தக்க சமயத்தில்தான் நமக்கான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நீயாகவே உணர்ந்தும் கொள்வாய். ஏனென்றால் என்னுடைய குழந்தையின் மனதிற்குள் தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத கற்பனைகள், எதை எதையோ நினைத்து என் நேரமும் தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் வந்து மனதிற்குள் அமைதி இல்லாமல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உன்னுடைய மனமானது எங்கேயோ அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் உனக்கு நிம்மதி என்பது கொஞ்சம் கூட கிடைப்பது இல்லை அல்லவா? இதை பற்றியெல்லாம் யோசித்து உன்னுடைய மனதில் நீயே கவலைகளை எல்லாம் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் எதற்காக கவலைப்படுகிறோம் என்பது உனக்கே கூட தெரியவில்லை. என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய், இது என்ன வாழ்க்கை, நான் எதை பற்றி சிந்திக்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லையே. அப்படியானால் என்னுடைய மனநிலை என்ன? நான் சாதாரணமாக மனிதனாக இல்லையா? என்னுடைய எண்ணங்கள் ஏன் இப்படி இருந்து கொண்டிருக்கிறது? எப்பொழுதுமே இதுபோல் இருந்துவிட்டால் எதிர்காலத்தில் என்னுடைய நிலை எப்படி இருக்கும்? அப்படி ஆகிவிடுமோ, இப்படி ஆகிவிடுமோ என்ற எண்ணம்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. யாராவது ஒருவருக்கு ஏதாவது உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் நமக்கும் இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்து விடுமோ என்ற பயம் உன்னை அறியாமலேயே உன்னை பற்றி கொண்டு விடுகிறது அல்லவா? எப்பொழுதும் உன்னுடைய மனமானது குழப்பத்திலேயே தவித்து கொண்டிருக்கிறது அல்லவா?
நமக்கான விடிவு காலம் நம் அப்பன் கருப்பண்ணசாமி மூலம்தான் கிடைக்கும் என்பதையும் நீ மனதார நம்புகிறாய் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் இன்று உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் நீக்கிவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்கின்ற உணர்வினை உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் இப்பொழுது உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ என்ன நினைத்து இந்த அப்பனை வணங்கினாயோ, என்ன நினைத்து என்னிடத்தில் எல்லா விஷயத்தையும் சொன்னாயோ, எதற்காக இந்த அப்பனை தேடி இன்று நின்று கொண்டிருக்கிறாயோ, அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவேறிவிடத்தான் போகின்றது. நீ இன்று உறங்கச் செல்லும் முன்பு அப்பன் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைக்கும் பொழுது இது போன்ற சிந்தனைகள் எதுவும் உனக்கு இல்லாமல் தெளிவான எண்ணங்கள் உனக்குள் தானாக வந்துவிடும். ஏன் இத்தனை நாள் இப்படி இருந்தோம் என்கின்ற உணர்வு, நீ செய்த தவறு எல்லாம் உன் கண்முன் வந்து நிற்கப் போகிறது. இனிமேல் ஒருபோதும் இது போன்று நினைக்கக்கூடாது என்பதையும் நீ நன்றாக புரிந்து கொண்டு விடுவாய். என் தங்கமே, மனிதன் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான மனநிலைகள் இருக்கும். எல்லோருடைய எண்ணங்களும் எல்லோருடைய உடல் நிலைகளும் ஒன்று போல இருப்பது கிடையாது. வேறொருவருக்கு அப்படியானது என்பதற்காக உனக்கும் அதுபோல தீமைதான் நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது. நீ முதலில் அந்த தெளிவினை பெற்றிருக்க வேண்டும். அந்த பக்குவத்தை நீ வெற்றுவிட்டால் போதும். என்ன நடந்தாலும், எப்பொழுது நடந்தாலும், என்ன ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற தைரியமானது உன்னுடைய மனதில் நான் கொடுத்து விடுவேன். அதனை ஏற்றுக்கொள்கின்ற தைரியத்தையும் மன வலிமையையும் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். அதனால் உனக்குள் எந்த ஒரு பயமும் இருக்காது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, பிறப்பு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் நிச்சயமாக இறப்பு ஒன்று இருக்கும். இன்று பிறந்து நீ வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நாளை இறப்பு என்ற ஒன்று உனக்கு நிச்சயமானதல்லவா? இன்று பார்ப்பவர்களை நாளை பார்ப்பது கிடையாது. அதற்காக எப்பொழுது வரும் என்று அதனையே நினைத்து எதிர்மறையாக பேசிக்கொண்டும் அந்த சிந்தனைகளை வளர்த்து கொண்டு பயத்தோடு இருந்தால் உன்னால் எப்பொழுதுமே நிம்மதியாக வாழ முடியாது அல்லவா? இது போன்ற எண்ணங்கள் இருந்தால் எப்படி நீ உன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும்? என் தங்கமே, வாழும் வரை வாழ்வோம் என்கின்ற நிலை வந்தால் சென்று விடுவோம் என்கின்ற எண்ணம் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. விதியினை மாற்ற யாராலும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பிறக்கும் பொழுது யாரும் உன்னிடத்திலே அனுமதி கேட்கவில்லை. இந்த கருப்பன் உன்னை இந்த உலகத்திற்கு எப்படி சந்தோஷமாக படைத்தேனோ அதுபோல இங்கே உன்னுடைய வேலை முடியும் பொழுது நீ இங்கிருந்து சென்றுதான் ஆக வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு எப்பொழுதுமே வராமல் இருக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே உனக்கு வர வேண்டுமானால் அதுவெல்லாம் நீ செய்கின்ற ஒரு செயலிலே உனக்கு நடக்கும் என்பதை புரிந்து கொள். இனி எல்லாம் இந்த அப்பனின் துணையோடு உனக்கு நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய உறக்கத்தை நீ எடுத்துக்கொள்வதற்காக நீ இந்த ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி நிச்சயமாக உனக்கு நல்லதொரு தெளிவினையும் ஒரு பாடத்தையும் கொடுக்கத்தான் இந்த பொருளை உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறேன். அந்த பொருள் என்ன தெரியுமா? விரலி மஞ்சள். என் குழந்தையே, மஞ்சளை நீ உன் தலைக்கு அடியில் வைத்து படுக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் எல்லாமே வெளியே பறந்து ஓடிவிடும். நேர்மறை சக்திகள் மட்டும் உனக்குள்ளே வந்துவிடும். இந்த நாள் நான் எதற்காக உன்னிடத்திலே சொல்கிறேன் என்றால், என் பிள்ளையே, இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும். இன்றிலிருந்து நீ நிம்மதியாக உறங்க வேண்டும். உன் மனதில் எந்த ஒரு கவலையும் இருக்கக்கூடாது. இந்த அப்பன் சொன்னதைப் போல நீ செய்யும் பொழுது நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ நினைத்த ஆசைகள் எல்லாம் உனக்கு நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் உனக்கு எதிரிகள் என்றோ துரோகிகள் என்றோ யாரும் இருப்பார்களானால் அவர்கள் இனிமேல் உன் அருகில் வந்து நிற்க சற்று பயப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் அருகில் வரும்போது நான் உன் அருகில் நின்று அவர்களுக்கான பயத்தினை அங்கே உருவாக்கி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதை உன்னால் உணர முடியாது. ஆனால் அவர்களின் செயல்பாடுகளைக் கண்டு நிச்சயமாக உனக்கே ஆச்சரியங்கள் ஏற்படும். எப்படி இது போன்றெல்லாம் நடக்கிறது? நாம் எதுவும் செய்யாமலேயே உன்னுடைய எதிரிகள் விலகிவிட்டார்களே என்று பிரமிப்பாக பார்க்கப் போகிறாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஏற்றதைப் போல மாறிவிடத்தான் போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.